sivagangai மாவட்டம் சிங்கம்புணரி அருகே முசுண்டப்பட்டியைச் சேர்ந்தவர் தங்கராஜ், வயது 56. அப்பகுதியில் காவிரி கூட்டு குடிநீர் திட்ட மோட்டார் அறை உள்ளது. இங்கு ஆபரேட்டராக பணிபுரிந்து வந்தார். நேற்று இரவு குடிநீர் மோட்டார் அறையில் வழக்கம் போல பணியில் இருந்தார். அப்போது மோட்டார் அறையில் உட்கார்ந்து மது அருந்த 2 பேர் பாட்டிலும் கையுமாக வந்தனர். அவர்களை தங்கராஜ் தடுத்தார். இது அரசு பணியிடம், இங்கு மது அருந்தக்கூடாது என்றார். வந்த ஆசாமிகள் ஏற்கனவே போதையில் இருந்தனர். தங்கராஜின் அறிவுரையால் ஆத்திரமடைந்தனர். கையில் வைத்திருந்த மது பாட்டிலை உடைத்த தங்கராஜ் கழுத்தில் சரமாரியாக குத்திவிட்டு தப்பிச் சென்றனர். சம்பவ இடத்திலேயே தங்கராஜ் இறந்தார். போனை தங்கராஜ் எடுக்காததால் வந்து பார்த்த குடும்பத்தினர் தங்கராஜ் ரத்த வெள்ளத்தில் இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். ஊர்க்காரர்கள் பொங்கி எழுந்தனர். குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் விரைவில் குற்றவாளிகளை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என உறுதியளித்ததை தொடர்ந்து மறியலை மக்கள் கைவிட்டனர். சாலை மறியலால் எஸ் புதூர் சிங்கம்புணரி சாலையில் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அரசு பணியில் ஈடுபட்டிருந்த அப்பாவி ஊழியரை குடிகாரர்கள் கொடூரமாக கொன்ற சம்பவத்தால் முசுண்டப்பட்டியில் பரபரப்பு நிலவுகிறது. மதுரை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் கூட்டு குடிநீர் திட்ட மோட்டார் பம்ப் அறைதான் பல குடிகாரர்களுக்கு பாராக விளங்குகிறது. இதை தடுக்க CCTV போன்ற பாதுகாப்பு ஏற்பாடுகளை அரசு செய்தால் மட்டுமே இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நடக்காது என குடிநீர் வாரிய ஊழியர்கள் கூறுகின்றனர்.
கண்டிப்பா அப்படிதான். உட்காருங்க, உட்காருங்க, வாங்க, வாங்க.
சாமி, வா சாமி, அந்த வாட்ஸ்அப்ல லைவ்ல போட்டு.
தம்பி.